And welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன மாதிரி இருக்கும், ஸோ எக்ஸாம் ரிட்டன் பிசிக்கல் சொல்லிட்டு என்ன மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத தெளிவாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ அது ஒரு வாட்டி நம்ம என்ன பண்ணலாம், கிளியரா வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ தேர்வு முறை அப்படின்னு சொல்லும்போது தேர்வு நிகழ் ஃபர்ஸ்ட் மதிப்பெண்கள். சரியா? மதிப்பெண்கள் வந்து கொடுத்துட்டாங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லும்போது மதிப்பெண்கள் கிடையாது. ஏதாவது எண்பது கேள்வி. சரியா? இந்த எண்பது கேள்வியில நீங்க என்ன பண்ணணும், நாற்பது பர்சன்டேஜ் மார்க்கை எடுக்கணும். சரியா? இந்த எண்பது கொஸ்டின்ல நாற்பது பர்சன்டேஜ் மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் நடத்தும். இத்தேர்வு தகுதி தேர்வாகும். தமிழ் மொழி தகுதி தேர்வு முழுமையான விவரங்கள் வரிசை பதினேழு வந்து குறிப்பிட்டான்னு சொல்லிட்டு, அதாவது ஒண்ணும் இல்ல, கொடுத்துக்கிற மொத்த மார்க்ல நாற்பத்தி பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் எடுக்கணும். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா நீங்க முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு கேள்விகள் சரியா அட்டன் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்ணலாம், மெயின்ஸ் வேல்யூ பண்றது எலிஜிபிள், மெயின்ஸ் எக்ஸாம் தேர்வுக்கு எலிஜிபிளா இருப்பீங்க. அடுத்து முதன்மை எழுத்து தேர்வு, ஸோ எழுபது கொஸ்டின். சரியா? இது ரெண்டுமே பார்த்தோன்னா ஒரே கொஸ்டின் பேப்பர்ல சேர்த்து நூத்தி ஐம்பது கொஸ்டினா கொடுத்துருப்பாங்க. ஒரே கொஸ்டின் பேப்பர்ல ஒரே நாள்ல தான் எக்ஸாம் நடக்கும். உங்களுக்கு வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி ஒரே எக்ஸாம்ஸ்ல இந்த எழுபது கொஸ்டின் எண்பது கொஸ்டின் சொல்லிட்டு நூத்தி ஐம்பது கேள்விகளும் மொத்தமா தான் கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? முதன்மை எழுத்து தேர்வில் பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். சரியா? இதுல ஜி ஜிஎஸ் பார்ட் ஒன்னு, சைக்காலஜி பார்ட் ஒன்னு சொல்லி ரெண்டா கவர் பண்ணிருப்போம். அந்த ஜிஎஸ் பார்ட்ல நாற்பத்தஞ்சு கேள்விகளும் இந்த சைக்காலஜி பார்ட்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அங்க மொத்தம் மொத்தமா சேர்த்து எழுபது கொஸ்டின் எடுப்பாங்க. அது cut off, written cut off வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பிளஸ் ஷோரா வர சான்சஸ் இருக்கு. அடுத்து சான்றிதழ் சரி பார்த்துட்டுனா கிடையாது, மார்க் கிடையாது. சரியா? சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு மார்க் கிடையாது. சான்றிதழ் சரி பார்த்தல் முழுமையான விவரங்கள் வரிசை பதினேழு குறிப்பிடுறான். ஒண்ணு இல்ல, நீங்க என்னென்ன சர்டிபிகேட்லாம் T C, tenth mark sheet, T C, community certificate, so ஒரு sports quota sports quota, N S S C, N C C, transgender, ex serviceman, widow, so இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சிருப்பீங்களே, அது form one, form two, form three, sports quota, என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் என்ன பண்ணும், எடுத்துட்டு போயிட்டு பாக்குறதா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அடுத்து உடற்கூறு அளத்தல், இதுக்கும் மார்க் கிடையாது. சரியா? இது வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் தான் இது. இதுக்கு என்ன கிடையாது, மார்க் கிடையாது. ஸோ உடற்கூறு அளத்தல் அவங்க செக் பண்ணியிருப்பாங்க, என்ன பண்ணிருப்பாங்க, உடற்கூறு அளத்தல் தகுதி தேர்வையாகும். உடற்கூறு அளத்தல் வந்து எலிஜிபிள் தான். ஒருவேளை அவங்க நிர்ணயிக்கப்பட்ட ஹைட் இருக்கீங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி பாய்ஸ் இருந்தா செக்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகுதா அப்படின்றத கவர் பண்ணிருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடி இருக்கீங்களா அப்படின்றத, இது மூணு சேர்ந்தது தான் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உடற்கூறு அளத்தல். ஸோ எக்ஸர்வீஸ் தேர்விலிருந்து விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற உள்ள ராணுவத்தினர் முன்னாள் மத்திய ஆயுத காவல்படையினருக்கு உடற்கூறு அளத்தல் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படுவார்கள். ஒருவேளை நான் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போறேன், இப்ப நான் சர்வீஸ்ல தான் இருக்கேன், ஆனா நான் அடுத்த வருஷத்துக்குள்ள நான் இப்போ வந்து ஸ்பெஷல் பர்மிஷன்ல என்ன பண்ணிருக்கேன், ஆபீசர் கமாண்ட் ஆபீசர் வந்து பார்த்தோன்னா நான் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் வந்து அப்ளை பண்ணிருக்கேன்னா அவங்க மட்டும் இந்த இதை அட்டன் பண்ண தேவையில்லை. சரிங்களா? அடுத்து உடற்கூறு தேர்வு. ஸோ எதுக்குன்னா உடல் உறுதி தேர்வு, உடல் உறுதி தேர்வு தகுதி தேர்வாகும். அதான் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் எலிஜிபிள், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் எலிஜிபிள் ரன்னிங் வந்து ஓட விடுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா தகுதி தேர்வு தான். அடுத்து உடல் திறன் போட்டிகள், பிசிக்கல் எக்ஸாமினேஷன். சரியா? பிசிக்கல் எக்ஸாமினேஷன் டெஸ்ட் இது வந்து பார்த்தோன்னா இருபத்தி நாலு மதிப்பெண் கொடுப்பாங்க. இருபத்தி நாலு மதிப்பெண் கொடுப்பாங்க. மொத்தம் மூணு ஈவெண்ட்டா பிரிச்சு பிசிக்கல் வைப்பாங்க. ஒரு ஈவெண்ட் வந்து பார்த்தோன்னா எட்டு மார்க் அப்படின்ற அடிப்படையில டபுள் ஸ்டார். சரியா? ஸோ டபுள் ஸ்டார்ன்ற ஈவெண்ட் அடிப்படையில மொத்தம் என்ன பண்ணிருப்பாங்க, ஆறு ஸ்டார் கொடுப்பாங்க. ஆறு ஸ்டார் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஸ்டாருக்கு நாலு மார்க் அப்படின்ற பேஸ் பண்ணி மொத்தமா மூவெட்டு இருபத்தி நாலு. சரியா? இது பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்கும் காமனா பார்த்தோன்னா ரன்னிங். சரியா? ரெண்டு ஸ்டாரு அதான் பார்த்தோன்னா எட்டு மார்க். அடுத்து லாங் ஜம்ப், ஸோ அது ரெண்டு ஸ்டாரு எட்டு மார்க். அதே மாதிரி பாய்ஸா இருந்தீங்கன்னா ஸோ என்ன பண்ணலாம், நீங்க வந்து கயிறு வந்து ரோப்புக்கு பாய்ஸு, கேர்ள்ஸா இருந்துச்சுன்னா ஷார்ட் பூட் அல்லது உங்களாம் பண்ணுவாங்க த்ரோ பால். ஸோ ரெண்டுல ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மொத்தமா எட்டு எட்டு மார்க், மூவெட்டு இருபத்தி நாலு மார்க். இதுதான் ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசிக்கல் கொடுக்குற மார்க்கா இருக்கும். சரி, ஆல்ரெடி ரிட்டர்ன்ல எழுபது, ஸோ இது ஒரு இருபத்தி நாலு, தொண்ணூத்தி நாலு மார்க் ஆயிடுச்சு. மீதி ஆறு மார்க் அப்படின்னு சொல்லும்போது சிறப்பு மதிப்பெண்கள், அது வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் மார்க்ஸ் அப்படின்னு கவர் பண்ணிருப்போம். ஆறு மார்க். இல்லைன்னா வரும்னு பார்த்தோம்னா என்சிசிக்கு ரெண்டு மார்க், என்சிசிக்கு ரெண்டு மார்க்கு, என்எஸ்எஸ் ரெண்டு மார்க்கு, ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் இல்ல கேம் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு மார்க். ஸோ மொத்தமா சேர்த்து ஆறு மார்க். தொண்ணூத்தி நாலு பிளஸ் ஆறு நூறு மார்க் வந்து பார்த்தோன்னா டோட்டலா கவுண்ட் பண்ணிருப்பாங்க. சரியா? ஸோ இதுல வந்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ரேஞ்ச் கொடுத்துருப்பான். என்சிசி வந்து பார்த்தோன்னா ஏ சர்டிஃபிகேட்டா, பி சர்டிஃபிகேட்டா, சி சர்டிஃபிகேட்டா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ என்எஸ்எஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க வந்து சர்வீஸ் பண்ணிருக்கீங்களா, சர்வீஸ் கேம்பா, இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ குடியரசுத் தலைவர் சுதந்திர தினம், குடியரசு தினம், இல்ல வேற ஸ்டேட்டுக்கு போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்றது அந்த மாதிரி தான் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் கேம்ஸ் சொல்லும் போது நீங்க state level, zonal level, district level, so எந்த ரேஞ்சில் விளையாடி அதுக்கேற்ற மாதிரி மார்க் வந்து அலாட் பண்ணிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி மார்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ டோட்டலா சேர்த்து நூறு மார்க். இந்த நூறு மார்க்கு ஓவரால் கட் ஆஃப் எவ்வளோ வச்சிருக்கீன்றதை பொறுத்து நீங்க வந்து கொடுத்த ப்ரிஃபரன்ஸ் டிஎஸ்பி கொடுத்துருக்கீங்களா, இல்ல வந்து பார்த்தோன்னா ஃபயர் கொடுத்துருக்கீங்களா, அப்படி இல்லைன்னா ஜெயில் வார்டன் கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற அடிப்படையில ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேலை வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா பக்கா பர்ஃபெக்ட் பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. அவங்க எவ்வளோ பிளான் போடுறாங்கல்ல, வேலைக்கு போகிறது நம்ம எவ்வளோ பிளான் பண்ணணும், வேலைக்கு போறதுக்கு நம்ம எவ்வளோ பிளான் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஸோ கண்டிப்பா நம்முடைய பிளான் தேவை. சரியா? பிளான் இருக்கணும். சரியான பிளானை எக்ஸிகியூஷன் பண்ற அளவுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து போதிய இடமும் கால அவகாசமும் மன திடமும் கட்டாயமா தேவை. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாள், சரிங்க, ரெண்டரை மாசம் ஞாபகம் வச்சுக்கோ. One or two days ஃப்ரீயா பிளஸ் ஆர் மைனஸ் வச்சுக்கோ. ஒரு செவன்டி ஃபைவ் டேஸ் நம்ம கையில இருக்குது. இந்த seventy five golden days of your life தான் என்ன பண்ணுது, will change your life. சரியா? உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய எழுபத்தஞ்சு முக்கியமான நாட்கள் இந்த நாட்கள். இதுல எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தோன்னா கேர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி கிராஸ் பண்ண போறீங்க, எப்படி படிக்க போறீங்கன்னு சொல்ற மாதிரி இந்த எழுபத்தஞ்சு நாளுக்கான ஸ்டடி பிளானை போட்டு கையில கொடுத்து ஸோ உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு வந்து என்ன பண்ண போறோம், ரிட்டர்ன்ல எழுபதுக்கு எழுபது வாங்க வைக்கிறது எங்களுடைய கட்டாய முதன்மை காரணமா செயல்படும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய பிளான் எல்லாம் பர்ஃபெக்டா வச்சிருக்கோம். ஸோ நீங்க ஒருவேளை பிசி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்டை நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கான ஒரு பெஸ்ட் அகாடமியா Vetri Tamil IPS Academy இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அளவுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ கிளாஸும் சரி, உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே என்ன பண்ணிடுவோம், பர்ஃபெக்டாக கவர் பண்ணி கொடுப்போம். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஸோ நீங்கள் உங்களுடைய கனவை யாராலுமே தடுக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one, சரியா? ஸோ உங்களுக்கான புதிய வகுப்புகள் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு, ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் டெஸ்ட் பேட்சோ இல்லை ஆன்லைன் கிளாஸோ ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, சரியா, நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஸோ அல்லது டெஸ்ட் பேட்சஸ், சரியா, online class, test batch, offline class, so எது ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷனோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.